வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். 25 ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 22ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 2025 செவ்வாய்க்கிழமை சித்திரை மாதம் 9ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, முக்கியமா யாருக்கு சந்திராஷ்டமம், இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe, அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசி பலன், தின ராசி பலன், இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் திருவோண நட்சத்திரத்துல காலை 8:26 வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதுக்கப்புறம் மேல் அவிட்ட நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். நவமி திதி பிற்பகல் 1:37 வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறம் மேல் தசமி திதி வந்துடுது. சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. திருவாதிர நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் காலை 8:26 வரைக்கும். அதற்கப்புறமேல் புனர்பூச நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக வடக்கு, பரிகார பொருளாக பால், வழிபட வேண்டிய தெய்வமாக முருகப்பெருமான். இன்னைக்கு முருகப்பெருமானோட திருவுருவ படத்தை போன்ல டிபியா பார்க்கிறதும், அவருடைய ராஜ அலங்காரத்தை போன்ல டிபியா பார்க்கிறதும், கந்த சஷ்டி கவசம், ஆதிசங்கரர் எழுதின சுப்பிரமணிய புஜங்கம் இதை காதுகளால் கற்கிறதும், வீட்டு அருகாமையில இருக்க முருகப்பெருமானினுடைய ஆலயங்கள்ல மயிலுடன் அவர் காட்சி தரக்கூடிய ஆலயங்கள்ல மயிலுடன் அவரை இணைந்து 3 முறை வேகமாக வலம் வருவது, சிகப்பு நிற பழங்கள் மலர்கள் சமர்ப்பணம் செய்வது உத்தமமான பலன்களை இந்த சந்திராசிரமத்தன்னைக்கு நம்ம நேயர்களுக்கு கொடுத்துரும். இப்படி சந்திரன் திருவோணம் அவிட்டம்ங்கிற 2 நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்யறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம். மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இந்த பஞ்சாயத்துல பிராது கொடுத்துட்டாங்களாம், நீங்க என்ன வார்த்தை சொன்னீங்க, என்ன பேசுனீங்க, இந்த பழைய பஞ்சாயத்து, பழைய பஞ்சாங்கம் இல்லைங்க, பழைய பஞ்சாயத்து அப்படின்னு இந்த விட்ட குறை தொட்ட குறை அதெல்லாம் இழுத்து விடுவாங்கன்னா பாத்துக்கங்களேன். நீங்க இந்த குறை பேசுனீங்களாம், இந்த விமர்சனம் பண்ணினீங்களாம், குற்றம் சாட்டப்பட்டேனா குற்றம் சுமத்தப்பட்டேனா அப்படிங்கிற கேள்வி மேஷராசி நேர்களுக்காக இருக்கும். குற்றத்தை கூட சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே பார்க்குற மனோபக்குவம் உங்க ஒருத்தருக்கு தாங்க இருக்கும். தில்லுக்கு துட்டு துட்டுக்கு தில்லு, அட்ட யாரா வேணா இருக்கட்டும், தப்பு செஞ்சவங்க தானே பயப்படணும், நான் ஏன் பயப்படணும் அப்படின்னு பயத்துக்கே பயம் காட்டக்கூடிய மேஷராசி நேயர்களுக்கு இன்னைக்கு பேனு பயமுறுத்துவாங்க, பஞ்சாயத்து வைப்பாங்க, பஞ்சாயத்துல சாட்சிலாம் கூப்பிடுவாங்க, சாட்சியை கலைக்கிறதுக்கு ரெடி ஆகிக்கோங்க. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் ஐயா இவ்வளோ தூரம் பாடுபட்டு பேசி வரவு செலவு பண்ணி சத்தியமா சொல்றேன், லாபம்லாம் கேட்கல. தொண்டை தண்ணி காஞ்சி போயிடுது, பேசி பேசி ஒத்துக்க வைக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு போயிடுது. லாபம்லாம் கேட்கல. வரவு செலவு நடந்தா போதும், வியாபாரம் நடந்தா போதும், குடுக்கல் வாங்கல் இருந்தா போதும், மணி ரொட்டேஷனுங்கிறது வந்துட்டு இருந்ததுன்னா போதும், நான் பெருசா லாபத்தை எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்வதற்கான ஒரு தருணம். மதிப்பு மரியாதை, சொன்ன சொல் தட்டாத பிள்ளைங்கிற பேர் வாங்கிட்டா போதும் சார். ராசிக்காரன் கைராசிக்காரன் வேற என்ன சொல்லியிருக்காங்க. அப்புறம் சொன்ன சொல் தட்டாத பிள்ளைன்னு சொல்லிட்டாங்கன்னா அப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நடந்துக்க வேண்டிய அமைப்பு இன்னைக்கு ரிஷபராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தில்லு முள்ளு தில்லு முள்ளு, ஏங்கிட்டேவா நம்ம கிட்டேவா, ஆமாங்க ஆமாங்க, வெளியில யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க, எக்ஸ்ட்ரா காசை ஏமாந்துட்டோம், கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்து ஏமாந்துட்டோம், ஆஹா எதிர்பார்க்கவே இல்லையே, இந்த hidden cost hidden cost, hidden expense hidden expense, இந்த தெரியாம செலவு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்ற தருணங்கள் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். இந்த ஸ்டார் மார்க்கெல்லாம் கவனிக்கணும், கண்டிஷன் சப்ளை அப்படிங்கிறதெல்லாம் கவனிக்கணும். அடங்கப்பா பார்த்தீங்களா, ஏமாறுறது ஒரு குற்றம் தானே, தெரிஞ்சு செலவு பண்ணியிருந்தா பரவாயில்ல சார், I am disappointed அப்படின்னு. இந்த 10 ரூபாய் 20 ரூபாய் 50 ரூபாய் 100 ரூபாய், ஆமாம் சார் ஆமாம் சார், கைக்கு வராமல் போயிடுச்சு, கொஞ்சம் அசால்ட்டாக இருந்துட்டேன் பாருங்க, டக்குன்னு ஒரு கவனிக்கல அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்லை, இப்படிலாம் காசு இந்த உலகத்துல சம்பாதிப்பாங்கன்னு அப்படின்னு அபத்தமான முறையில் இந்த விளையாட்டில் நிதி இழப்பு அபாயம் உள்ளது, இந்த இது சந்தை அபாயத்திற்கு உட்பட்டது, ஆமா ஆமா, என்ன அர்த்தம்னா உங்ககிட்ட இருக்க காசை உருவ போறாங்கன்னு அர்த்தம். கொஞ்சம் உஷாரா இருந்துக்கணும். அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் கண்ணாடிக்கு முன்னாடி, ஆமா சார் ஆமா சார், அன்புக்குரிய துணை கிட்டேருந்து ஏகோபித்த ஆதரவு, பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள், குடுக்கல் வாங்கல் மகிழ்ச்சிகரமாக இருக்கும். டிசிஷன் மேக்கிங் மிக ஷார்ப்பாக இருக்கும். எடுக்கும் முடிவுகள் மிக சரியானதாக அமையும் கடகராசி நேயர்களே. மாமனார் மாமியார் மைத்துனர் மாப்பிள்ளை குட்டி மாமா குட்டி மச்சாங்குட்டி பக்காவாக இருக்கும். சிநேகிதர்களுக்கிடையே நல்ல புரிதல், நல்ல கலந்துரையாடல்கள், நல்ல ஒருவருக்கு ஒருவர் கிவ் அண்ட் டேக் பாலிசி அப்படிங்கிறதெல்லாம் இருந்துக்கிட்டே இருக்கும். எப்போ பார்த்தாலும் insurance policy, medical policy, EMI கட்டுறேன், கிரெடிட் கார்டு கட்டுறேன், பணத்தை அங்கே வாங்குறேன் இங்கே கொடுக்குறேன் இங்கே கொடுக்குறேன் அங்கே வாங்குறேன், ரொட்டேஷன் பண்ணிக்கிட்டே இல்லாமல் கொஞ்சம் ஃப்ரீயாக விடு மாமு, ஃப்ரீயாக விடு மாப்பிள்ளை அப்படின்னு சொல்கிற தருணங்கள்லாம் கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். நிறைய டென்ஷன் இருக்கும், படபடப்பு இருக்கும். ஆனால் வாழ்க்கை மிக சந்தோஷமாக போகும். குடுக்கல் வாங்கல் திருப்திகரமாக இருக்கும். இந்த ரெனியூவல் பாலிசி, இங்கே பணம் கட்டுறது அங்கே பணம் கட்டுறது, பணம் டெபாசிட் பண்ணுறது, வித்ட்ராவல்ஸ் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரை எங்கெங்க டெக்னாலஜி வளருது, டெக்னாலஜி டெவலப்டுன்னு சோ மச்னு சொன்னா அப்புறம் இந்த இதுல பணம் அனுப்பிச்சா காசு கேட்கறாங்க, அதுல பணம் அனுப்பிச்சா காசு கேட்கறாங்க. எல்லாரும் ஐயா சாமி ஜிபே வேணவே வேணாம், ஃபோன்பே வேணவே வேணாம், இந்த பாரத் பே வேணவே வேணாம், எந்த பேவா இருந்தாலும் வேணாம், கையில கொடுங்க அப்படிங்கிறப்ப என்னங்க டிரான்சாக்ஷன்ஸ் எல்லாம் இல்லைங்க, ரொம்ப நெருக்குறாங்க. அப்புறம் எங்கேருந்து டெவலப் ஆகுறதுன்னு தெரியலையே அப்படிங்கிற குழப்பம் சிம்மராசி நேர்கள் மனசுல இருக்கும். சார் நீங்க குழப்பத்தையும் அங்கங்க அதோட மிக்ஸ் பண்ணிடுறீங்க அப்படிங்கிறது ரொம்ப நல்லா தெரியுது. கொஞ்சம் பின்னுக்கு நோக்கி போறோமோங்கிற ஒரு ஐயப்பாடு இன்னைக்கு சிம்மராசி நேர்களுக்காக இருக்கும். ஆன்லைன் பரிவர்த்தனைகள், இந்த பேமெண்ட்லாம் ஆன்லைனில் அனுப்புறதுல மிகப்பெரிய தடைகள்ங்கிறது இருக்கும். கொஞ்சம் வித்ட்ரா பண்ணி கையில் வச்சுக்கோங்க. அப்புறம் ஃபிசிக்கல் கரன்சி எடுத்துட்டா அப்புறம் டிஜிட்டல் பரிவர்த்தனை எங்கேருந்து நம்ம டிஜிட்டல்னு சொல்றது, டிஜிட்டல்னு சொல்ல முடியாத தருணங்கள். கொஞ்சம் இந்த பழைய பஞ்சாங்கமாகவே இருக்க வேண்டிய அமைப்பு இன்னைக்கு சிம்மராசி நேயர்களுக்காக உண்டு. கொஞ்சம் ரிவர்ஸில் போகிறோமோ. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு. எவ்வளவு பாரம் உங்க மனசுல இல்லை, தம்பிக்கு இதை செய்யணும், தங்கச்சிக்கு அதை செய்யணும், அண்ணனுக்கு அதை செய்யணும், அம்மாவுக்கு கொடுக்கணும், அப்பாவுக்கு இதை பண்ணணும், அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு எல்லாருக்கும் எல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணமும் சிந்தனையும் நிறைய இருந்துகிட்டே இருக்கும். சுமை தாங்கியாய் நான் வாழ்கிறேன், உறவுகள் தொடர்கதை, இந்த தொடர்கதை அப்படிங்கிறது போய்கிட்டே தான் இருக்கும். வாழ்க்கையே போர்க்களம், வாழ்ந்துதான் பார்க்கணும் கன்னிராசி நேயர்களே. பிள்ளைகளால் நிறைய சந்தோஷமான செய்திகள், குழந்தைகளோட ஸ்கூல் ஃபீஸு, யூனிஃபார்ம், இதற்கான ஏற்பாடுகள் பக்கபலமாக இருக்கும். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு இருக்கும். இதிகாசங்கள், புராணங்கள், இதுலெல்லாம் உங்களுக்கு இன்னைக்கு ஹரிச்சந்திரன்கிற பேர் இருக்குன்னா பாருங்களேன், பொய்யே சொல்ல மாட்டாராம் ஒருத்தர், அவர் தாங்க ஹரிச்சந்திரர். அந்த பேர் இன்னைக்கு நீங்க வாங்கிடுவீங்க. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ், வியாபாரம். ஏறின வாகனம் இறங்காம தான் ரவுண்டு, காலையில் அங்கே, மத்தியானம் இங்கே, man hours planning, budgeting, costing, purchase, stationery, provisionary, எல்லா பில்ஸும் கிளியர். இந்த மாத கடைசி ஒரு பற்றாக்குறை இருக்கும், அதுக்கெல்லாம் இப்போவே நான் ரெடி ஆகிக்கிறேன் சார் அப்படின்னு சொல்ற தருணங்கள் துலாம் ராசி நேர்களுக்காக உண்டு. அது கூடி ரெடி ஆகிறேன் அப்படின்னு ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன், இந்த மூட்டை முடிச்ச கட்டுறது, பேக்கேஜிங் அப்படின்னு வஸ்திரங்களை அயன் பண்ண கொடுக்கறது என்ன, அதை திருப்பி வாங்குவது என்ன, இப்படி வீட்டில் இருக்கிற வேலையே ரொம்ப ஜாஸ்தி இருக்கு. இப்போ வெளியில என்னதான் நம்ம போய் அலைஞ்சு திரிஞ்சு வேலையை பார்க்கறது, எப்படி நிம்மதியாக வந்து உட்கார்றது அப்படிங்கிறதுலாம் இருக்கும். தாய், தாய் வழி உறவுகள், தாய் மாமன், தாய் மாமனுடைய பிள்ளைகள், தாய்மொழி அப்படிங்கிறதுல எதுகை முனையில விளையாட வேண்டிய தருணங்கள், சிரித்து பேசி மகிழ வேண்டிய அமைப்பு, வித்தை, வாகனம், சுபங்கள். உங்க வண்டிக்கு மட்டும் வாய் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ஐயோ கார்த்தி சார், கார்த்தி சார் கொஞ்சம் சொல்லுங்க சார், வண்டியில கொஞ்சம் ஆக்சிலேட்டர் அதிகமாக முறுக்க வேணாம், அழுத்த வேணாம், சொல்லுங்க சார் அப்படின்னு ஒரு கெஞ்சி கெஞ்சிருந்தா பாத்துக்கோங்களேன். அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் நிறைய காரிய தடைகள் இருக்கும், நிறைய இடைஞ்சல். ஆமா சார், ஆமா சார், அதாங்க ஸ்பீடு பிரேக்கரு, ஸ்பீடு பிரேக்கர். நம்ம ஃபாஸ்ட்டாக போவோம், பார்த்தா ஒரே தெருவில் 4 ஸ்பீடு பிரேக்கர், ஐயோ தாண்ட முடியலையே அப்படிங்கிற வருத்தம் நிறைய இருக்கும். இந்த தாகமாக இருக்கு, நீர்மோரை பார்த்தாலே அப்பான்னு சந்தோஷமா இருக்கு. வெள்ளரிக்காய், ஆமா சார் வெட்டி தான் வச்சிருக்கிறாங்க, ரொம்ப பார்க்கவே ஆசையா இருக்கு. அதுவும் இந்த சர்பத்து, சோடா சர்பத்து, இளநீர், இது போன்ற பதார்த்தங்கள் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். இதற்கான விரயம் உண்டு. ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்தோன்னே ஜில்லுன்னு ஐஸ் கட்டி போட்டு சாப்பிட்டீங்கன்னா காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட உபாதை கண்டிப்பாக வந்துடும். கொஞ்சம் காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட உபாதையில மிகுந்த கவனம் வைத்துக் கொள்ள வேண்டிய அமைப்பு விருச்சிகராசி நேயர்களுக்காக உண்டு. மருந்து, மாளிகை, மருந்து, மாத்திரை, மருத்துவம், லேபு, டெஸ்ட் இதெல்லாம் அலட்சியம் கூடாது. உடனே கரெக்டாக ட்ராக் பண்ணிகிட்டே இருக்கணும். செல்ஃப் மெடிக்கேஷன் விருச்சிகராசி நேயர்கள் கூடவே கூடாது. எப்போ பார்த்தாலும் இந்த தைலத்தை எடுத்து மூக்கில் தேய்ச்சிக்கிறது, தைலத்தை எடுத்து நெத்தியில தேய்ச்சிக்கிறது, கொஞ்சம் ஒரு ஃப்ரீயாக அதை எப்படி நேச்சுரலாகவே சரி செய்யலாம் அப்படிங்கிறத யோசிங்களேன். ஒரு தலைவலி வருது, ஒரு தலைபாரம் வருது, காது மூக்கு தொண்டை வருது, கொஞ்சம் சுடுதண்ணி சாப்பிட்றது, சுடுதண்ணியில் சால்ட்டு போட்டு காகுல் பண்ணுறது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா அது சக்ஸஸ் தரும். உடனே நான் மாத்திரை சாப்பிட்றேன், உடனே நான் மெடிசன், உடனே நான் மெடிக்கல், இது வந்து மெடிசன்ஸ் வந்து சைடு எஃபெக்ட்ஸ் நிறைய இருக்கும். ஆலோசனை இல்லாமல் எடுத்துக்கக்கூடாது. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரை ஐயா காசு பணம் துட்டு மணி மணி அப்படின்னு மணி மணி எக்ஸ்சேஞ்சு, பண பரிவர்த்தனைகள், பங்கு பரிவர்த்தனைகள், லாபங்கள், இதை அனுபவிப்பதற்கான தருணம். சார் இந்த சீட்டு தொகை, ஏலத்தொகை, வட்டி, வரி, வாய்தா, வாடகை தொகை உள்ள வாங்கி போடுறதுக்கான தருணம். ஆமாம் சார், ஆமாம் sir, payment has been credited, amount has been deposited. இதில் வேற டெபாசிட்டுக்கெல்லாம் லிமிடேஷன்ஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்காங்கன்னா பார்த்துக்கங்களேன். இதை வேற மாதிரி கொண்டு போகலாம் இல்லையா? கொஞ்சம் திங்க் பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும். அதுதான் மேக்ரோ எக்கனாமிக்ஸ். தனுசு ராசி நேர்களே இன்னைக்கு மேக்ரோ எக்கனாமிக்ஸ் உங்களுக்கு பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். பறந்து விரிந்த மனோபான்மையுடன் பண பரிவர்த்தனைகள் இருக்கும். பழைய பாக்கி எல்லாம் வசூலிஸ்ட்டுங்கிற பேர் வந்துடும். சார் வயலினிஸ்ட்டு கேள்விப்பட்டிருக்கேன், டைப்பிஸ்ட்டு கேள்விப்பட்டிருக்காங்க. பணம் நமக்கு வர பணத்தை கேட்டு வாங்குறோம்ல, அதான் வசூலிஸ்ட்டு அப்படின்னு. அப்போ கேட்டு பெற வேண்டிய தருணங்கள் தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மேற்கு திசையிலிருந்து ஒரு சந்தோஷமான செய்தி, இல்லை வடக்கு திசையிலிருந்து ஒரு சந்தோஷமான செய்தி உங்களுக்காக உண்டு. சார் நிஜமாவா சார்? ஆமா ஆமா, சந்திரனே உங்க ராசியில தான் சஞ்சாரம் செய்கிறார். சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, டக்கு டக்குன்னு காரியங்கள் முடிகிறது. அதே மாதிரி கிளைண்ட்டுகளோட ஆர்டர் கன்ஃபார்ம் ஆகிறது. வியாபாரத்துல இருக்கிறவங்களுக்கு அனுகூலமான ஒரு நாள். வேலையில இருப்பவர்களுக்கு மேலதிகாரிகளோட நம்பிக்கையை சம்பாதிப்பதற்கான தருணம்ப்பா. உன்னை நம்பி தான் கொடுத்துருக்கேன், நீ தான் எனக்கு கடவுளாட்டம் தெரியுத, விஸ்வரூபத்தை எடுத்து காட்டிடாத, கொஞ்சம் நல்லா பண்ணு அப்படின்னு என்கரேஜ் பண்ண வேண்டிய தருணங்கள். கேலி கிண்டல் நக்கல் நயன்ல நீங்க அடுத்தவங்களை பண்ணுவதற்கான ஒரு தருணம். சிரித்து பேசி சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே. அடுத்தவங்களையும் சிரிக்க வச்சு அதுல சந்தோஷப்பட்டு தானும் சந்தோஷப்பட்டு காரியங்களை நகர்த்தக்கூடிய அமைப்பு இன்னைக்கு மகர ராசி நேயர்களுக்காக வந்து. எப்பேற்பட்ட வார்த்தை, சிரித்து வாழ வேண்டும் இல்லையா? இன்னைக்கு சந்தோஷமா வாழ்வதற்கான தருணம். எதிரிகளோட பலம் குறையும். எதிரியும் உங்களுக்கு நண்பனா வந்து இல்லைங்க கொஞ்சம் அனுசரிச்சு போய்ப்போம் அப்படின்னு ஒதுங்க வேண்டிய தருணங்கள் நிறைய இருக்கும். அப்ப களத்தில் எதிரிகளை காணவில்லைன்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்த அலைச்சல், எவ்வளவு பாடுபடுறீங்களோ, எவ்வளவு எஃபர்ட் போடுறீங்களோ, எவ்வளவு மூச்சை போட்டு பேசுறீங்களோ, எந்த அளவுக்கு ரெக்வஸ்டா கேட்குறீங்களோ, ப்ளீஸ் சாரி ஹம்பிள் இது போன்ற வார்த்தைகள், அந்த ஹம்பிள்னஸை கையில் எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ ஜெயிப்பீங்க. இந்த முடியாது, இந்த அதிகாரமா அத்தாரிட்டேட்டிவ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் நான் சொல்றேன் அப்படின்னு நீங்க நான் மாட்டினீங்கன்னு அர்த்தம். ஜோதிடத்துல பாவத்திற்கு விமோச்சனம் உண்டு. அகம்பாவத்திற்கோ ஆணவத்திற்கோ நான் மட்டும்தான், எனக்கு மட்டும்தான், என்னால மட்டும்தான், என்ன பாத்தியான்னா மாட்டிப்பீங்க. பொய் பேச வேண்டாம், குறுக்கோழிகள் வேண்டாம், ஷார்ட்கட்ஸ் வேண்டாம். கொஞ்சம் பேக் பெயின் ஜாஸ்தி இருக்கும். அதாங்க பிடரி பகுதி, முதுகு பகுதி, கழுத்து பகுதி, யாராவது நாலு அமுக்கு அமுக்கி விட்டா கூட நல்லா தான் இருக்கும். தூக்கம் பத்த மாட்டேங்குது சார், எங்கே சார் தூங்க முடியல சார், நிம்மதியாக தூங்கி நாளாகுது அப்படின்னு சொல்கிற தருணங்கள் கும்பராசி நேயர்களுக்காக உண்டு. சந்திரனே உங்கள் ராசிக்கு வர்றதுக்கு இன்னும் நாள் ஆகும், அப்போ உங்களுக்கும் தூக்கம் வந்து நாளாகும் அப்படிங்கிறது தான். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும். நீங்க சிரிச்செல்லாம் வாழணும்னு அவசியம் இல்லை, அந்த பறவை போல வாழ வேண்டும் அப்படின்னு ஒரு முன் உதாரணமா, ஒரு இன்ஸ்பிரேஷனா, ஒரு ஐக்கானா வாழ வேண்டிய தருணம். அடுத்தவர்களுக்கு நிறைய நல்ல காரியங்களை சொல்லியும் செஞ்சும் நீங்களும் அதுல சந்தோஷப்பட்டும் சூப்பில் ஆரம்பிச்சு ஸ்மூதி வரைக்கும் கேளிக்கை வாடிக்கை விருந்துக்கான அழைப்பிதழ்கள். ஒன்னே ஒன்று, இந்த பழி வாங்குறேன், இந்த திட்டுறேன், இந்த சண்டை போடுறேன், எதிரியும் பாராட்டுறதுக்கு நீங்கள் மீனராசி நேயர்கள் கற்றுக்கிட்டாங்கன்னா உங்களுக்கு பாராட்டும் புகழும் பணமழையும் தேடி வரும், பணமும் தேடி வரும். நீங்கள் அதை தேடி போகணுங்கிற அவசியம் இல்லை. இருந்த இடத்துல இருந்தே மேங்கோ வாங்கி சாப்பிட வேண்டிய அமைப்பு மீனராசி நேயர்களுக்காக உண்டு. நல்ல சீசனான பழம் இல்லை, மாம்பழமா மாம்பழம், மல்கோவா மாம்பழம், சேலத்து மாம்பழம் பாருங்களேன். அப்போ அந்த ஊர்லேருந்து வரக்கூடிய ஸ்பெஷலான பழங்கள், மலர்கள், மாலைகள், இனிப்பு பொருட்கள் உங்களை தேடி வரும் அப்படின்னு தான். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து வயலூர் முருகனை உடன் அழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை 25 ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.